Wedding and beyond மற்றும் kalyanamalaiயின் பிரம்மாண்டமான 25வது ஆண்டு கொண்டாட்டம் செப்டம்பர் 14, 15 சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில். மேட்ரிமோனி, வெட்டிங் ஷாப்பிங், pattimandram மற்றும் பேச்சரங்கம் அனைத்தும் ஒரே இடத்தில்.
Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். kalyanamalai kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
சிட்டி யூனியன் பேங்க், ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
அனைவருக்கும் kalyanamalaiயின் பணிவன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். kalyanamalai 25வது வருடத்தின் தொடக்க விழாவை இத்தனை பெரிய சாதனை பெண்மணிகளோடு இன்று கொண்டாட இருக்கின்றது. வந்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வரவேற்கின்றோம். நிகழ்ச்சியை இப்பொழுது இனிதே தொடங்குகின்றோம். இறை வணக்கம் பாட திருமதி வசுதா ரவியை அழைக்கின்றேன்.
கருணை தெய்வமே கற்பகமே, காண வேண்டும் உந்தன் பொற்பதமே. என் கருணை தெய்வமே கற்பகமே. ஒரு துணையாக என் உள்ளத்தில் அமர்ந்தாய், உனையன்றி வேறு யாரோ என் தாய். கருணை தெய்வமே கற்பகமே. ஆனந்த வாழ்வு அளித்திடல் வேண்டும், அன்னையே என் மேல் இறங்கிடல் வேண்டும். நாளும் உன்னை தொழுதிடல் வேண்டும், நலமுடன் வாழ அருளல் வேண்டும் கருணை தெய்வமே கற்பகமே. காண வேண்டும் உந்தன் பொற்பதமே என் கருணை தெய்வமே கற்பகமே கற்பகமே கற்பகமே.
நேச்சுரல்ஸ் திரு CKK அவர்களையும் வீணா அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கின்றேன். அவரை பற்றி எனக்கு ஒரு ஆச்சரியம் எப்பொழுதுமே உண்டு. என்னன்னா, எத்தனை பெரிய விஷயமாக இருந்தாலும் ஒரு பெரிய சாதனை பண்ணிட்டார்னா சாதிச்சிட்டோன்னு அவர் யோசிக்க மாட்டார். அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு தான் அவர் யோசிச்சுட்டே இருப்பார். அவரை பார்த்து நான் நிறைய விஷயங்கள் kalyanamalaiயில கத்துட்ருக்கேன். அதாவது வெற்றி அடைஞ்சாலும் அதே மாதிரி யோசிப்பார். ஏதாவது ஒரு இடத்தில் அது கொஞ்சம் துவண்டு போனாலும் துவண்டுட்டோமேலாம் அவர் யோசிச்சதே கிடையாது. அடுத்து என்ன பெருசா பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கக்கூடியவர். அந்த மாதிரியான பிரம்மாண்டமான மூளைக்கு சொந்தக்காரரான CKK அவர்கள் வரவேற்புரை ஆற்ற வருகின்றார்.
இன்னைக்கு வந்து ப்ரோக்ராம் வந்து பெண்களை போற்றுவோம்னு சொல்லிட்டு 5 சாதனை பெண்களை வந்து நேச்சுரல்ஸோ kalyanamalaiயும் சேர்ந்து ரெக்கக்னைஸ் பண்ணுற ப்ரோக்ராம். அதில் வந்து உங்களுக்கு வந்து Sivasankari ma'am, Visakha Hari ma'am, Aruna Sairam ma'am, அதுக்கப்புறம் வந்து எங்களுடைய ஃப்ரெண்டு ஹேமலதா அண்ணாமலை, அதுக்கப்புறம் வந்து அனிதா குப்புசாமி. அவங்க விருது மட்டும் இல்லை, அவங்களுடைய பேச்சு இது வரைக்கும் அவங்கள வேறு வேறு முகத்தில் பார்த்துருக்கோம். அவங்கள இன்றைக்கி வந்து வேற ஒரு பரிமாணத்தில் பார்க்க போகிறோம். அவங்களுக்கு இன்றைக்கி விருது கொடுக்கறதுல வந்து kalyanamalaiயும் நேச்சுரல்ஸும் பெருமை பெறுறதை விட இந்த விருது பெருமை அடையுதுன்னு தான் சொல்ல முடியும். அந்த மாதிரியான ஒரு 5 ஆளுமைகள் அவங்களுக்கு நம்ம கைத்தட்டுறதுனால அவங்க ஒன்றும் இன்னும் ஒன்றும் பெருசாக அவங்க பெருமை அடையிறதில்ல. ஆனால் வந்து அவங்களுடைய வாழ்க்கை நமக்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். அவங்களால முடியும்னா நம்மளாலேயும் முடியும் அப்படின்ற கருத்தை வந்து நம்ம வந்து எடுத்துகிட்டு போக முடியும்னா அதுதான் நம்ம அவங்களுக்கு கொடுக்குற வந்து ஒரு மரியாதையும் ஒரு வாழ்த்தும் அப்படின்னு சொல்லுவேன் நான். இன்றைக்கி வந்து கொடுக்கறதுக்கும் நிறையா பெரிய ஆளுமைகள்லாம் வந்திருக்கிறீங்க. இவங்க எல்லாருமே வந்து காமனாக ஒரு பார்த்தீங்கன்னா மூணே மூணு வார்த்தை தான், ட்ரீம், பிலீவ், அச்சீவ். இந்த 3 வார்த்தையில தான் இவங்க எல்லாரோடைய வாழ்க்கையும் வந்து சம பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ட்ரீம், கனவு வந்து பெருசாக இருக்கணும். அப்துல் கலாம் சொல்லுவார், கனவு என்பது உன் தூக்கத்தில் வருவதில்லை, எது உன்னை தூங்க விடாமல் இருக்கிறதோ அதுதான் உண்மையான கனவு. அந்த மாதிரி பெரிய கனவை கண்டு அவங்களோட தொழிலில் எல்லாரும் உச்சத்தை அடைந்தவர்கள். ரெண்டாவது வந்து பிலீவ், செல்ஃப் பிலீஃப். அந்த உலகமே உன்னை நம்பலன்னாலும் நீ உன்னை நம்பலன்னா யாரும் உன்னை காப்பாற்ற முடியாது. ஆன் the contrary, உலகமே உன்னை நம்பலன்னாலும் நீ உன்னை நம்பிட்டேன்னா யாரும் உன்னை ஸ்டாப் பண்ண முடியாது. மூணாவது வந்து நான் வந்து வேர்ல்டு கப்பு அடையணும்னு ஆசைப்பட்டு மட்டும் படுறது முக்கியம் கிடையாது. வேர்ல்டு கப் படுறதுக்கு எல்லா தகுதியும் செல்ஃப் பிலீஃப் முக்கியம் கிடையாது. ஃபைனலாக வந்து கப்பை வின் பண்ணாதான் வாழ்த்து. அந்த அச்சீவ் பண்ணவங்க, அந்த அச்சீவ் பண்ணவங்களை சிறப்பு வைக்கிறதுல நேச்சுரல்ஸும் kalyanamalaiயும் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். உங்களை எல்லாம் இந்த நேரத்தில் சந்திக்கிறதுல மிக மிக மகிழ்ச்சி. நன்றி.
இந்த நிகழ்ச்சியை மங்களகரமாக குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைக்கும்படி CKK அவர்களிடமும் வீணா அவர்களிடமும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். தொடர்ந்து குத்துவிளக்கேற்றி சிறப்பித்தவர்கள் டாக்டர் எஸ் சங்கர், திருமதி மாலா சங்கர், திரு V Jeganathan, MD Ramaniyam real estate, Thiru Palaniappan, Thirumathi Vallikannu, Srimurugan travel, Thiru Tamil, founder CEO Sals education academy. விளக்கேற்றி வாழ்த்திய உள்ளங்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றி.
உலகமெங்கும் இருக்கின்ற தமிழர்களை ஒருங்கிணைத்து இன்று பல லட்சம் குடும்பங்களை இணைத்திருக்கிறார்கள். மரியாதைக்குரிய மோகன் அவர்களை நாம் பாராட்டாமல் இருக்க முடியாது. அதே போன்று மீரா நாகராஜன் அவர்கள் சிங்கப்பெண்ணாக ஒரு காரியத்தை தொட்டால் அது எப்படி ஜெயிக்க முடியுமோ அதற்கு வித்திட்டவர் மரியாதைக்குரிய மீரா நாகராஜன் அவர்கள். நாங்கள் எல்லாம் தமிழகம் முழுவதும் வணிகர்களை ஒருங்கிணைத்து மே 5ஆம் தேதி பல லட்சம் வணிகர்களை இணைத்து மாநாடு நடத்துவது உண்டு. ஆனால் நாங்கள் ரகசியமாக ஆலோசனை பெறுவது மீரா நாகராஜன் இடத்துல ஆலோசனை பெற்றுக்கிட்டு இருக்கோம். அந்த அளவிற்கு ஒரு நிகழ்ச்சியை ஏற்படுத்தினால் நிகழ்ச்சி அற்புதமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்று பல லட்சம் குடும்பங்கள் இணைந்திருக்கிறது என்று சொன்னால் அது சாதாரண காரியம் இல்லைங்க.
இதுவரை சுமார் 6 லட்சம் திருமணங்கள் நடைபெற்று உள்ளது என்பதனை கேட்கின்ற பொழுது உண்மையிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது என்று சொல்லுகிறார்கள். ஆனால் நான் சொல்லுவேன், kalyanamalai என்ற இந்த நிகழ்ச்சியில் தான் திருமணங்கள் நிச்சயிக்கப்படுகிறது. அப்படி என்றால் இந்த kalyanamalai இருக்கக்கூடிய இடம் சொர்க்க பூமி தான் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டுகள் வாழ்க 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 என எம் வாய்மணக்க வாழ்த்தி நிறைவு செய்கின்றோம். ஓம் சாந்தி.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் Madurai Sri Murugan travel agency.
Kalyana மாலையின் celebrating womanhood இந்த நிகழ்ச்சி இரண்டாவது ஆண்டாக இந்த ஆண்டு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, ஆணுக்கு பெண் நிகரென கொள்வதால் அப்படின்னு பாரதியார் பாடி எத்தனையோ ஆண்டுகள் ஆயிடுத்து. அப்ப ஆணுக்கு பெண் நிகர் என்று வந்தாகிவிட்டது. இன்னும் நிறைய இடங்கள்ல அவங்கள தாண்டி நாம ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். இத்தனையும் பண்ணின பிறகும் இது மாதிரியான ஒரு உசுப்பேற்றுதல், பெண்மை வாழ்க, பெண்கள் ரொம்ப முக்கியம் இப்படின்னெல்லாம் சொல்றதுக்கு, இல்லைன்னா பெண்களுக்கான சாதனையை பற்றி பேசுவதற்கு என்ன காரணம் அப்படின்னு நாம யோசிச்சா, இந்த கேள்வி என் மனதிலே பல முறை வந்திருக்கிறது. எல்லாரும் சமம்னு சொல்லியாச்சு, அப்புறம் பெண்களுக்கு என்ன ஸ்பெஷல்? ஆனால் இத்தனை விளக்குகளின் வெளிச்சத்தில், புகழின் உச்சியில் அல்லது குடும்பத்தினுடைய அரவணைப்பில் நிறைய பேர் சாதனை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் எல்லாருக்கும் அது வாய்ப்பு அமைந்து விட்டதா அப்படின்னு கேட்டா, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படின்னு நாம சொல்லுவோம். ஆனால் இந்த விஷயத்தில் அப்படி இல்லை.
இன்னும் வந்து ஐரணி என்ன அப்படின்னா, ஒரு பானை சோத்துல மேலே இருக்கிற 10 பருக்க நல்லா வெந்திருக்கு, ஆனால் கீழே இருக்கிற ஒரு பானை சோறும் இன்னும் வேகாமல் தான் இருக்கிறது. அதனால் தான் பெண்மையை போற்றுவோம் அப்படிங்கிற நிகழ்ச்சி. இப்போது சமீபத்தில் ஒரு படம் வந்தது, நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, லாபத்தா லேடிஸ் பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அமீர் கானினுடைய படம். அந்த படம் வட இந்திய படம்னா நம்ம பெருசாக தமிழ்நாட்டில் பாராட்டுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதையும் தாண்டி நாம் பாராட்டுகின்றோம், தமிழ்நாடு வரை அது வந்துவிட்டது அப்படின்னா அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, எந்த ஒரு விஷயமும் ஒரு கலைத்துறையில் அது சாதிக்க வேண்டும், வெற்றி அடைய வேண்டும்னா என்ன காரணம்? அதை பலர் மனதில் போய் தைக்க வேண்டும். அடடா, நம்ம வீட்டில் இப்படி நடக்கிறது அதை போய் சினிமாவில் பேசியிருக்காங்களே, நம்ம பக்கத்தில் இப்படி நடக்கிறது சினிமாவில் பேசியிருக்காங்களே அப்படின்னா தான் அந்த படம் பெரும்பாலும் ஜெயிக்கும். அந்த கதையினுடைய கரு இதுதான். 2 பெண்களுக்கு கல்யாணம் ஆறுது, 2 பேரும் அவங்க கணவனோட ஒரு ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறாங்க, ஒரு வட இந்திய ட்ரெயின். அதை நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் அது எப்படி இருக்கும். Unreserved compartment. இவங்க ஒரு முக்காடு போட்டுட்டு இருக்காங்க, எல்லாரும் அந்த சிகப்பு கலர் ட்ரெஸ் போட்டுப்பாங்க இல்லையா, அதில் போட்டுட்டு முக்காடு போட்டுட்டு இருக்காங்க. அதில் ஒரு கணவனினுடைய ஊர் பாதி ராத்திரியில் வருது. அந்த கணவன் தன்னுடைய மனைவி மாறி உட்கார்ந்துட்டு இருக்கான்னு தெரியாமல் இந்த பொண்ணை அழிச்சிட்டு இறங்கிடுறாரு. ஆனால் அந்த பெண்ணுக்கு தெரியும், அந்த பையன் பொண்ணோட பிளாட் வேற, அது அப்புறம் நம்ம பார்க்கலாம், அது தனி கதை. அந்த பொண்ணு தெரிஞ்சுட்டே தான் இறங்குறா. ஆனால் இன்னொரு பெண் போய் அந்த ஸ்டேஷனில் இன்னொரு ஸ்டேஷனில் இறங்குகிறாள். இறங்கிய பிறகுதான் தெரிகிறது, அட்லீஸ்ட் அது தெரிஞ்சிடுது, ஐயோ நம்ம கல்யாணம் பண்ணிட்டவன் இவன் இல்லையே அப்படின்னு அவளுக்கு தெரியறது. அது வரைக்கும் தெரிஞ்சிடுத்து பாவம். எந்த ஸ்டேஷன்ல இறங்கியிருக்கோன்னு அவளுக்கு தெரியல, தன்னுடைய கணவனின் ஊர் எந்த ஊர் என்று அவளுக்கு தெரியவில்லை. எதுவுமே தெரியாமல் ஒன்றே ஒன்று தீர்மானம் செய்கிறாள், இந்த பையனோட நம்ம போகக்கூடாது அப்படின்னு தீர்மானம் பண்ணி அந்த இந்திய பெண்ணின் அந்த ஒரு கலாச்சார பண்பாட்டில் ஊறியவளாக அந்த பையனோட வீட்டுக்கு போகலவோ, இங்கேயே ஸ்டேஷன்ல இருந்து ஒரு பெண்ணின் பராமரிப்பில் இருந்து எப்படியோ தன்னுடைய கணவனோடு சேர்கின்றாள். லாபத்தா லேடிஸ்னா அர்த்தம் என்ன? முகவரியற்ற பெண்கள். அப்படித்தான் இன்றைக்கு பெரும்பாலான பெண்கள் முகவரியற்றவர்களாக இன்னமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காகத்தான் இந்த நிகழ்ச்சி. அவர்களுக்கு ஒரு முகவரியை கொடுக்க முடியுமா என்பதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி. ஒரு சாதாரண வாழ்க்கையிலிருந்து தொடங்கினவங்க இன்னைக்கு மிகப்பெரிய உச்சத்தை தொட்டிருக்கின்றார்கள் என்றால் நாமும் சாதிக்கலாம் என்ற எண்ணம் ஒரு 100 பெண்கள் மனதில் ஏற்பட்டால் அதுவே இந்த நிகழ்ச்சிக்கு கிடைத்த வெற்றி என்று நாங்கள் நம்புகின்றோம். திரு CKK குறிப்பிட்டபடி அவர்களுக்கு இந்த விருதினால் பெருமை என்பது கட்டாயமாக கிடையாது. அவர்கள் உலகளாவிய பெருமைகளை சந்தித்தவர்கள். ஆனால் அவர்களினுடைய இந்த வாழ்க்கை, அவர்களினுடைய இந்த செய்தி kalyanamalaiயின் மூலம் சாமானியர்களை சென்றடைந்து ஒரு 10 பெண்கள் என்னாலையும் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை பிறந்தால் அதுதான் இந்த kalyanamalai இந்த நிகழ்ச்சிக்கு கிடைத்த வெற்றி என்று கூறிக்கொண்டு இப்பொழுது இந்த நிகழ்ச்சிக்குள் செல்கின்றோம். பெண்மையை போற்றுவோம், சாதனை பெண்களுக்கான பாராட்டும் தொடர்ந்து பேச்சரங்கமும் அடுத்த வாரம்.
Kalyanamalai மற்றும் நேச்சுரல்ஸ் இணைந்து வழங்கும் celebrating womanhood சாதனை பெண்களை பாராட்டும் நிகழ்ச்சி.
தொடர்ந்து பெண்கள் தங்கள் பார்வையில் எது அழகு என பேசும் அழகெனப்படுவது பேச்சரங்கம்.
கால்னா நாக்கு, இது பேசுவார். அந்த பேச்செல்லாம் கேட்டுதாங்க மயங்கி அவர் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல போ, கட்டுனா இவரை தான் கட்டணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்தேன்.
எல்லாரும் ஒரு ப்ராடக்ட் வந்து டாப் டவுனாக பண்ணுவாங்க, நாங்கள் பாட்டம் அப்பாக பண்ணோம். Why bottom up? கிராமத்தில் யார் வாங்க போகிறாங்க? பூ கட்டுறவங்க, இளநீ விற்கிறவங்க, டீ போட்டு கொடுக்குறவங்க, இவங்களுக்குலாம் டிரான்ஸ்போர்ட்டே கிடையாதுங்க கிராமத்தில்.
வாழ்க்கைங்கிறது ஒரு ரயில் பயணம் போன்றது நண்பர்களே. நாம் இறங்கி போன பிறகு கூட ஊதுவத்தியின் புகை அந்த இடத்துல வாசனையோடு இருப்பது போல நம்மை பற்றி அவங்க அழகாக பேசுவாங்க. அதுதான் அழகு.
சன் டிவி லோகோ வந்தோடனே டன் டன் டரரரன் டரரரன், அது வரலேன்னா அது சன் டிவியே இல்லை.
பியூட்டி பியூட்டின்னு சொல்கிறவா எல்லாருமே பாட்டி பாட்டின்னு ஆக வேண்டிய ஒரு காலம் எப்பவுமே உண்டு. அப்போது அழகுங்கிறத வெளியில் தேடுற வரைக்கும் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. அப்போது அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா, உள்ளதாம் பொருள் தேடி உணர்ந்தேன். அது தேடுறதுல இல்லை, உணர்தல்ல.
வெட்டிங் அண்ட் பியாண்ட் மற்றும் kalyanamalai யின் பிரம்மாண்டமான 25வது ஆண்டு கொண்டாட்டம் செப்டம்பர் 14, 15 சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில். மேட்ரிமோனி வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான குளோபல் கம்யூனிட்டி மீட், ஷாப்பிங், திருமணம் மற்றும் குடும்பத்திற்கு தேவையான ஷாப்பிங் அனைத்தும் ஒரே இடத்தில். kalyanamalai புகழ் pattimandram, peacharangam என களைகட்டும் என்டர்டெயின்மெண்ட். அனைவரும் வருக.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamalai.com.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.